வணக்கம் நேர்கிலே இன்னைக்கு நாம பாக்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு அயராது உழைக்கக்கூடிய ஒரு திறமை உடையவர்கள் அந்த உழைப்புல பாத்தீங்கன்னா இவர்களினுடைய நேர்த்தி இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா இவர்களுனுடைய ஒரு அந்த முழு கவனத்தோடு செய்த அந்த ஒரு அழகு அப்படின்றது இவர்களினுடைய வேலையில இருக்கும் பிசினஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா இருக்கும் ஒரு குப்பை மாதிரி இவர்களினுடைய தொழில வச்சுக்கவே மாட்டாங்க வீட்லயும் பாத்தீங்கன்னா ரொம்ப இன்டீரியர் டெக்கரேஷன் அப்படின்னு து இந்த ரிஷபராசி அன்பர்கள் கிட்டதான் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படி இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஒரு வருடத்துக்கு மேலாக நிறைய ஒரு சஞ்சலப்புகள் தேவையில்லாத மனமாற்றங்கள் அடுத்து நல்லா போயிட்டு இருந்த குடும்பம் திடீர்னு இருந்தாப்புல ஒரு விவாகரத்தாயி தனிமரமாக ஆகக்கூடிய ஒரு எல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களை அதிகமாக மன உளைச்சலுக்கு தான் ஆளாகி இருக்கு மீண்டும் நீங்க புத்துணர்ச்சி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு போது இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறார் அந்த ராசி அதிபதி மீண்டும் ஒரு நேரமாக ஒரு திறமைகள் இருக்கும் இந்த ரிஷபராசியினுடைய குழந்தைகளுக்கே பாத்தீங்கன்னா இவர்களுக்கே இவ்வளவு திறமை இருக்கும் போது அந்த குழந்தைகளுக்கு இருக்காத அந்த திறமைகளை எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு டைம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் கிட்ட இருக்கக்கூடிய வளர்ச்சியை பார்த்து நீங்களே திகைத்து போகக்கூடிய அளவிற்கு அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சி அபாரமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஆனா அந்த குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் கோபமும் அதிகமா இருக்கும் உங்களுடைய சொல் பேச்சு கேளாமை அடுத்து பாத்தீங்கன்னா தான் தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியாக அந்த குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் பிடிவாதம் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது இந்த உங்களுக்கு வரவேண்டிய தடைபட்ட வருமானங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரம் நிறைய ரிஷபராசி என்பர்கள் தொழில் தான் அடுத்து அடுத்து வட்டிக்கு விட்டு காசு வீடு கட்டி வாடகை வாங்குறது இந்த மாதிரியாக எளிமையா உட்கார்ந்த இடத்துல இருந்து எப்படி சம்பாத்திய பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ரிஷபராசி என்பர்கள் கிட்டதான் கேட்கணும் அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரீ ஒரு நாற்பது வருஷத்துக்கு நம்ம என்ன செஞ்சா நம்மளுக்கு வருமானம் அப்படி வரும் அப்படின்றத ஒரு மிக எளிமையாக பிளான் போட்டு அதெல்லாம் ரொம்ப கணக்கச்சிதமாக இந்த ராசி என்பர்கள் மாதங்களாக அதிக அளவுல தடைபட்டுட்டே இருக்கு ரெகுலரா வாடகை இன்கம் வந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு இருந்தா அங்க வாடகைக்கு இருந்தவங்களும் காலி பண்ணி போயிருப்பாங்க அங்கிருந்து ஒரு வர வேண்டிய ஒரு வருமானமும் உங்களுக்கு வராம அப்படியே தடைபட்டு நிற்கும் இதனால் வரைக்கும் இருந்த ஒரு நல்ல ஒரு அமைப்பு திடீர்னு எப்படி மேடம் எங்களுக்கு தடைப்படுது அப்படின்னு உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த விரைய ஸ்தானத்துல விரைய ஸ்தானாதிபதி அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால வரவேண்டிய நன்மைகளை தடுத்து நிறுத்துறாரு அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த காலகட்டத்துல வரவேண்டிய நன்மைகளை தடுத்து நிறுத்துறார் அப்புறம் உங்களுடைய தனஸ்தானாதிபதி புதனும் வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரேக் அப்படின்றது எப்படி நம்ம ஃபாஸ்டா போயிட்டு இருக்கும் போது ரோட்ல பாத்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கர் வந்து நம்மளுடைய பாஸ்ட குறைக்குமோ அதே தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஓரளவுக்கு நீங்க சில பிரச்சனைகள் இருந்தெல்லாம் மீண்டும் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகி வந்துட்டு இருக்கிற கூடிய இந்த நேரத்துல உங்களுடைய வருமானத்தினுடைய அளவுன்றது சடனா பிரேக் ஆகக்கூடிய ஒரு நேரம் இதை நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க வேலையில வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே வெளியில வேலையை விட்டுட்டு வர்றது எவ்வளவோ உங்களோட கூட இருக்கிறவங்க சொல்லி பார்த்து கூட அதை நீங்க கேக்காம அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு மிஸ்மரிசம்னு சொல்லுவாங்க இல்லையா ஏதோ ஒரு நமக்கு யாரோ ஏதோ செய்வினை வச்ச மாதிரி அந்த வேலையை விட்டுட்டு நம்ம வந்துட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு தான் ஐயோ நம்ம வேலையை விட்டுட்டோமே நமக்கு இந்த மாதிரியான ஒரு ஆபத்து எப்படி வந்ததுன்னே தெரியல நம்ம எங்க என்ன பேசணும் என்ன தப்பு செஞ்சோம் அப்படின்னு உங்களை அறியாமலேயே சில வேலைகள்லாம் செஞ்சிருப்பீங்க இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காரணம் தான் கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாத்தையும் அப்படியே பிரேக் பண்ணி வைக்கிறது நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேதுவும் சில பல காரணங்களாக இருக்கிறார் இந்த ராசி என்பர்களுக்கு இதுக்காக ரொம்ப பயப்படலாம் வேண்டாம் இதெல்லாம் தற்காலிகமான சூழ்நிலைகள் தான் நமக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக நோக்கி தான் இந்த ஆகஸ்ட் மாதமும் உங்களுக்கு முழுமையாக இருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய வேலை வாய்ப்பை மிக ஒரு துரிதமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நேரம் எப்படி நீங்க வேலையை விட்டேன் அப்படின்றதே தெரியாத இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு அந்த வேலையும் எப்படி கிடைக்க போகுது அப்படின்றதே ஒரு மாயமாக தான் அந்த அந்த அளவுக்கு வேலை மிகவும் ஒரு துரிதமாக ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ரொம்ப தொலைவுல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதுக்காக நம்ம ஃபேமிலி எல்லாம் விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் கண்டிப்பா அதுல எல்லாம் எந்த ஒரு ஒரு ஆட்சேபனையும் கிடையாது கண்டிப்பா நீங்க போய் அங்க போய் இருந்து உங்களுடைய டெவலப்மெண்ட நோக்கி நீங்க பயணிங்க அதுல ஒரு நல்ல மாற்றங்கள்ன்றது இந்த ராசி பயணிங்கிறது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த குருவும் இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருவும் சுக்கரனும் இருக்கிறார் இல்லையா இது ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது என்னதான் வருமானம் தடைபட்டாலும் அந்த வருமானத்தை கொடுக்கறதுக்கு அந்த கிரகங்கள் மிகப்பெரிய அளவுல போராடக்கூடிய ஒரு நேரம் இருக்கும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு தடுக்கிறதுக்கு எவ்வளவு முனைப்பா இருக்கும் இந்த குருவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானத்தை எப்படியாவது கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு போராட்டத்திற்கு ஒரு வெற்றியாக தான் இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுடைய இரண்டாம் இடத்துல காத்துட்டு இருக்குது இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்கள் அந்த தடைப்பட்ட வருமானங்கள் எல்லாமே முழுமையாக கிடைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் அப்படின்றது இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிகரிச்சு அப்படியே கொஞ்சம் லிபரலா குறையிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் யாராவது ஒருத்தர் மூலமாக அந்த கடன் தொந்தரவுனால கொஞ்சம் அவமானப்படுவீங்க அவமானப்படாமலாம் இருக்கவே மாட்டீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த அவமானப்பட்டாதான் அதை ஒரு வாய்ப்பை தேடி நீங்க போகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும் அதனால அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் பார்த்தீங்கன்னா எப்போதுமே உங்களை ஒரு பலவீனப்படுத்திக்கிட்டே இருப்பார் உங்களுடைய மன ரீதியாக உங்களை உடல் ரீதியாக ஒரு பலவீனப்படுத்திக்கிட்டே இருக்கும் போது அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் தோன்றி அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு நிவர்த்திகளையும் நீங்க ஒரு நேரமாக இருக்கும் சொன்னாலே பாத்தீங்கன்னா தீர்ப்பு அப்படின்றது அங்க முழுமையாக கிடைக்க போகுது யார் யாரெல்லாம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள்ல இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதத்துல அந்த தீர்ப்புன்றது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த தீர்ப்பின் முடிவுல மிக மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை இழப்புன்றது அதிகமாக இருக்கும் அந்த இழப்புல அந்த பின்னோக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையே காணாம போயிருக்கோம் அந்த வாழ்க்கையில நம்ம இது வரைக்கும் என்னென்ன செய்தோமோ எல்லாமே ஒரு மண்ணோட மண்ணா புதஞ்சு போகக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷவராசி என்பர்களுக்கு அந்த தீர்வின் பின்னாடி மிகப்பெரிய சோக கதைகள்லாம் இருக்கும் அது எல்லாத்தையுமே மறந்து நீங்க சுறுசுறுப்பாக ஒரு நல்ல ஒரு மறுமலர்ச்சியான ஒரு வாழ்க்கையோட மீண்டும் ஆரம்பிக்கக்கூடிய தொடங்க கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது இந்த காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான நிறைய முன்னேற்றங்கள் அதிபதி உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட நிறைய முடிவுகள்ல சாதகமாக இருக்கும் ஸ்டூடெண்ட் போயிட்டு இருந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல விசா எக்ஸ்டென்ஷன் இந்த மாதிரா பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அங்க இருக்கிறவங்களே உங்களுக்கு ஒரு விஷயத்தோட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க ஒரு மீண்டும் ஒரு ஆறு மாதத்துக்கு அதற்குள்ள வேலையை உண்டான எல்லா முயற்சிகளையும் அங்க இருக்கிறவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமாக இந்த மாதத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது இருக்கக்கூடிய வேலையிலையும் நல்ல ஒரு மாற்று அமைப்புகள்ன்றது கண்டிப்பா இருக்கும் தொழில் செய்யறவங்களுக்கு நீங்க கொஞ்சம் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நேரம் அந்த டிராவல்னால சனி பதினோராம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும் அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி இங்க இருந்தாலும் சரி இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிகமான அலைச்சல்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இது நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்ல சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய ஜாதக அமைப்பு தசாமுத்தி பலன்கள் எல்லாம் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் தொழில் ஸ்தாபனத்துக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பலாம் உங்களும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்